ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள போர் வந்துச்சுன்னா எந்த நாடு ஜெயிக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ ஜம்மு காஷ்மீர் நடந்த இந்த தாக்குதலில் இந்தியா ரொம்பவும் பாகிஸ்தான் மேலே கோவமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மேலே நிறைய நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில சீனா மட்டும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள பெரிய போர் வந்துச்சுன்னா எந்த நாடு ஜெயிக்கும்? உலகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான மிலிட்ரி பவரில் நம்ம இந்தியா நாலாவது இடத்துல இருக்கு. இதுவே பாகிஸ்தான் ஒன்பதாவது இடத்துல இருக்கு. எந்த நாட்டு உதவி இல்லாமையும் நம்ம இந்தியா தனியாக போரிட்டாலும் நம்ம இந்தியா தான் ஜெயிக்கும். ஏன்னா நம்மளோட மிலிட்ரி பவர் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒருவேளை வேற நாட்டோட உதவி நம்ம ரெண்டு நாட்டுக்கும் கிடைச்சிச்சுன்னா ஃபர்ஸ்ட் டாப் த்ரீல இருக்க நாடுகள் எந்தெந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணும்? இந்த உலகத்திலேயே ரொம்பவும் மிலிட்ரி பலம் அதிகமாக கொண்ட நாடு என்னன்னா அது அமெரிக்கா தான். இந்த அமெரிக்கா எந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணும்னா கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் சுத்தமாக ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கண்டிப்பாக சீனா பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அதனால கண்டிப்பாக அமெரிக்கா நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது இடத்துல ரஷ்யா. எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யா நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அவ்வளவு நட்புறவு இருக்குது. அதனால கண்டிப்பாக நம்ம ரஷ்யா நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மூணாவது இடத்துல சீனா. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பாகிஸ்தானுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அமெரிக்கா மட்டும் ரஷ்யா நமக்கு உதவி செஞ்சாலே நம்ம தான் போரை வின் பண்ணுவோம். நம்ம தனியாக போரிட்டாலும் சரி, இல்லை எந்த நாடோட உதவியை கேட்டு போரிட்டாலும் சரி, நம்ம இந்தியா தான் ஜெயிக்கும்.